ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 30. விராந்தே கார்த்திகே மாசி த்ரிராத்திரம் சமுபோஷித ஸ்நாதக கதாச்சித் காலிந்யாம் ஹரிம் மதுவனே அர்ச்சயத். ஒன் பை ஒன் மீனிங். விரத அந்தே விரத முடிவில், கார்த்திகே கார்த்திகை அக்டோபர் நவம்பர் மாதத்தில், மாசி அந்த மாதத்தில், த்ரிராத்திரம் ராத்திரம் 3 இரவுகள், சமுபோஷித விரதத்தை நிறைவேற்றிய பின், ஸ்நாத நீராடிய பின், கதாச்சித் ஒரு சமயம், காலிந்தியாம் யமுனைக்கரையில், ஹரிம் பரமபுருஷரான ஹரியை, மதுவனே பிருந்தாவனத்தில் மதுவனம் என்ற பகுதியில், அர்ச்சயத் பகவானை வழிபட்டார். டிரான்ஸ்லேஷன். ஒரு வருடம் அந்த விரதத்தை அனுஷ்டித்த பின் கார்த்திகை மாதத்தில் 3 இரவுகள் உபவாசம் இருந்து யமுனையில் நீராடிய பின் அம்பரீஷ மகாராஜா பரமபுருஷரான ஹரியை மதுவனத்தில் வழிபட்டார். பதங்கள் 31, 32. மகா அபிஷேக விதினா சர்வோ உபஸ்கா சம்பதா அபிஷிஷ்ய அம்பர அகல்பைர் கந்தமால்ய அர்ஹனாதிபி தத்கதாந்தர பாவேன பூஜயாம் ஆச கேசவம் பிராமணாம்ச்ச மகாபாகான் சித்தார்த்தான் அபி பக்தித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மகா அபிஷேக விதினா விக்கிரக அபிஷேகத்திற்குரிய முறைப்படி, சர்வ உபஸ்கர சம்பதா விக்கிரக ஆராதனைக்குரிய எல்லா பொருட்களாலும், அபிஷ்ய அபிஷேகம் செய்த பின், அம்பர அகல்பை சிறந்த ஆடை அணிகலன்களுடனும், கந்தமால்ய நறுமணமுள்ள மலர் மாலைகளுடன், அர்ஹனாதிபி விக்கிரக ஆராதனைக்குரிய மற்ற பொருள்களுடனும், தத்கத அந்தர பாவேன பக்தி பரவசமான மனநிலையுடன், பூஜையாம் ஆச அவர் பூஜித்தார், கேசவம் கிருஷ்ணரை, பிரம்மான் ச மற்றும் பிராமணர்களையும், மகாபாகான் பெரும் பாக்கியசாலிகளான, சித்த அர்த்தான் எத்தகைய வழிபாட்டிற்கும் காத்திராத சுய திருப்தியுடைய, அபி கூட, பக்தித மிகவும் பக்தியுடன். டிரான்ஸ்லேஷன். மகா அபிஷேகத்திற்குரிய விதிகளை பின்பற்றிய அம்பரீஷ மகாராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விக்கிரகத்திற்கு எல்லா பொருட்களாலும் அபிஷேகம் செய்தார். பிறகு ஆடை அணிகலன்களாலும் நறுமணமுள்ள மலர் மாலைகளாலும் பிற பொருட்களாலும் பகவானை பூஜை செய்தார். கிருஷ்ணரையும் பௌதீக ஆசைகளிலிருந்து விடுபட்ட மகா பாக்கியசாலிகளான பிராமணர்களையும் அவர் வழிபட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் அத்தியாயம் 4, சாரி, ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 30, 31, 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.